ட்ரெண்டிங் டாபிக்ஸ் நேயர்களுக்கு வணக்கங்க. விஜய் சேதுபதி சார் வந்து பண்ண ஒரு வேறு மாதிரி ஒரு ஸ்பீச் வந்து பேசியிருக்காரு சொல்லலாம். ஸோ அவரோட மனித நேயம் வந்து இதில் பாராட்டக்கூடிய விஷயமா இருக்கும். ஸோ என்னென்ன விஷயம் பேசியிருக்காரு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கேம் விளையாடும் போது நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு பொண்ணை தள்ளி விட்டீங்க, ஒரு பொண்ணை தள்ளி கீழே தள்ளி விட்டுட்டு அந்த பொண்ணுக்கு மெடிக்கல் ஃபெசிலிட்டிஸ் எதுவும் தேவைக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி அந்த பொண்ணை காயப்படுத்துனீங்களா. ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாண்ட்ராவை காயப்படுத்துனதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் அம்மா பார்த்து சரியாக ரசிப்பாங்களா, சந்தோஷப்படுவாங்களா, வீட்டுக்கு வந்தோடனே வாமா உன்னை வந்து வாழ்த்தி வர இருப்பாங்களா, வரவேற்க மாட்டாங்களா சொல்லிட்டு நெத்தியடி கேள்வி பார்வை இருக்கா. அதே மாதிரி கம்ருதீன் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கூட சேர்ந்து ஒரு ஆட்டம் ஆடினாங்களே. ஸோ அந்த ஆட்டத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் அக்கா உங்களை பார்த்து ரொம்ப பெருமைப்படுவாங்க. கம்ருதீன் நீங்கள் பண்ணுற விஷயத்தை வந்து பார்த்துட்டு உங்கள் ரெண்டு பேருக்கும் வீட்டில் வந்து வாழ் வாழ்த்து விழா தான் இன்றைக்கி அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரெண்டு பேருக்கும் ரெட் கார்டு வந்து கொடுத்து அனுப்பியிருக்காங்க. ஸோ அதை பார்த்தோன்னே சாண்ட்ரா வந்து கண்ணு கலங்கிட்டாங்க. என்னதான் ஒருத்தவங்க மேலே வன்மம் இருந்தாலும் அவங்கள வந்து காயப்படுத்திட்டு அவங்களோட மயக்க நிலையில் இருக்கும்போது அவங்கள வந்து பார்த்திங்கன்னா நிறைய நெகட்டிவிட்டிஸ் நான் பார்க்கல. Social media there is lots of negativities இருக்குது. ஸோ ஒருத்தவங்க காயப்படும் போது அதை வந்து ஸ்கேம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறது, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அது தப்பு. ஆனால் அவங்க பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு விஷயம் சொன்னாங்க, மெடிக்கல் டேர்ம் இருக்குது, மெடிக்கல் டேர்ம்ஸில் பார்த்துப்பாங்க அப்படின்னு சொன்னது வந்து ரொம்ப மனிதாபிமானம் பெற்ற செயலாக வந்து பாரு அவங்க பண்ண விஷயத்தை பார்க்குறோம். ஸோ இதை வந்து விஜய் சேதுபதி சார் வந்து கன்ஃபார்மாக இதில் வாழ்த்து தெரிவிக்கலாம். ஸோ அதே மாதிரி அங்கே பேசக்கூடிய வார்த்தைகள் வந்து காமம் அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பேசுகிறாங்க. ஸோ சில்ட்ரன்ஸ்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ கண்ணியமான நிகழ்ச்சியை நடத்துங்க அப்படின்னு சொல்லிக்கிறோம். ஸோ கண்ணியமான நிகழ்ச்சியை நடத்துங்கன்னா தப்பே கிடையாது. குழந்தைங்க பார்க்குறாங்க, பெரியவங்க பார்க்குறாங்க, எல்லோரும் பார்க்குறாங்க. ஒரு எபிசோட எபிசோடாக கொண்டு போங்க, ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிக்கிறோம். ஸோ இதை பற்றி உங்களோட கருத்தை கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்கள்.